Vazhapadi ஜோதிட ஆராய்ச்சி நலச்சங்கத்தின் தலைவர் மாரப்பனையா அவர்களுக்கும், தில்லை நடராஜன் ஐயா அவர்களுக்கும், விபி ரமேஷ் சடையாண்டி விபி ரமேஷ் ஐயா அவர்களுக்கும், வாணியம்மா அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாழப்பாடியிலே முப்பத்தி ஓராவது மாத கருத்தரங்கம் நடைபெற்றிருக்கிறது. கொடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம். இந்த காலபுருஷ தத்துவத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பேசிக் ரோல் தான் எல்லாமே. இந்த பேசிக் வந்து தெரியாமையே நம்ம அடுத்தடுத்த லெவலில் வந்து விஷயங்கள் சொல்ல போயிடுறோம். பேசிக்கே நமக்கு தெரியாது. ஆனால் பேசிக் தெரிஞ் தெரியாமையே அடுத்தடுத்த லெவலில் போயிட்டு பலன் சொல்ல வரல வரல வரலன்னு தடுமாறிக்கிட்டே இருக்கிறது. அப்போ இந்த பேசிக் ரூல் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கே ஒரு ரெண்டு வருஷத்தில் ஜோசியராகி நாலு வருஷத்தில் பெரிய ஆளாகி இந்த வாழப்பாடியை வாழப்பாடிக்கே வந்து நாம் தான் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு ஒரு தற்பெருமையில் தான் நம்ம ஜோதிடத்தை கற்றுக்குறோம். ஆனால் அது முடியாது. ஜோதிடத்துறையில் படிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷமாக இருக்கிறதுனால இன்னும் நான் குழந்தையாகவே தான் இருக்கிறேன். ஜோதிடத்தில் இன்னும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். நிறைய குருமார்கள் சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ கால புருஷன் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான், அதோட விதிகள் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து ஈஸியான விஷயத்தை நம்ம எடுக்க தெரியும். அதுக்கப்புறம் தான் வந்து ஒவ்வொரு ஜோதிட லக்கணத்தை வச்சு பலன் சொல்ல நம்மளால் முடியும். அப்போ பன்னெண்டு காலபுருஷன் பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள் பன்னெண்டு ராசிகள் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது நீர், நிலம், நெருப்பு, காற்று இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். தத்துவங்களை வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். கார தத்துவம் தெரிஞ்சிருக்கணும். இந்த பேசிக் ரூல்லாம் தெரிஞ்சால் ஓரளவுக்கு நம்ம சொல்லலாம். சரி, நமக்கு இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து கொஞ்சம் கனெக்டிவ் பண்ணி சொல்கிறதுனால எடுத்தோடனே நாலாம் பாவத்துக்கு எடுத்துக்குவோம். காலபுருஷ தத்துவத்துக்கு ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், ராணி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போ இது தாயும் தந்தையுமா சொல்லியிருக்காங்க. ராஜா ராணி ஒரு கதையை நமக்கு சொன்னால் தானே நமக்கு புரியும். இந்த ராஜா ராணி சிம்மம் கடகமாக இருக்கும் ராஜா ராணி. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ராணிக்கு பன்னெண்டில் புதனும் ராஜாவுக்கு ரெண்டில் புதனும் வரும். அப்போ புதன்னா யார்? மந்திரி.
அப்போ மந்திரி. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ராஜாவுக்கு மூணில் சுக்கிரன், ராணிக்கு மூணுலையும் சுக்கிரன். அப்போ இந்த ஒவ்வொருத்தருங்கிட்ட ஒவ்வொரு விஷயம். அப்போ ராஜா ராணி யார்கிட்ட சொல்லுவாங்க? மந்திரிகிட்ட சொல்லுவாங்க. மந்திரியை மந்திரிக்கு வேண்டிய சுகபோக வாழ்க்கை யார் தரணும்? சுக்கிரன் தர போகிறாரு. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா செவ்வாய் வருவாங்க. இந்த செவ்வாய்கிட்ட இருந்த விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு பாதுகாவலராக இருப்பாங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு. இவங்களுக்கு அறிவு சார்ந்த குருமார்கள் எல்லாமே சொல்லித்தரது எல்லாமே குரு. ராணிக்கும் அதே மாதிரி அஞ்சாம் பாவம் வரும், இதுக்கும் அஞ்சாம் பாவம் வருங்க. அப்போ அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த விஷயங்கள் வந்து நமக்கு ராஜா ராணி யாருன்னு தெரியணும், மந்திரி யாருன்னு தெரியணும், இவங்க இவங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு நான்காம் வீட்டில் சந்திரன், அது அவரோட சந்திரனோட வீடு. அதே வீட்டில் யார் உச்சமாக போகிறா? குரு உச்சமாக போகிறாரா. அதே வீட்டில் யார் நீசமாக போகிறா? அப்போ காலையில் நம்ம ஐயா சொன்ன மாதிரி செவ்வாயை வந்து காலபுருஷனுக்கு நாலில் செவ்வாய் நீசமாக போகிறார். இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் நாலாம் பாவம் அப்படின்னா, நாலாம் பாவம்னா வீடு வண்டி வாகனம் எல்லாம் வருதுங்களா? அப்போ வீடு வண்டி வாகனம் ஒருத்தர் வாங்குறாங்க அப்படின்னா செவ்வாயோட நாட்கள்லையோ அல்லது செவ்வாயோட நட்சத்திரத்துலையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ குறித்து தரக்கூடாது. நம்ம ஜோசியர்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ செவ்வாய் அங்கே நீசமாக போகிறார். அப்போ நாலாம் பாவத்தை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா, ஏன்னா வீடு வண்டி வாகனம் ஒருத்தர் வீடு கட்டணும் ஆரம்பிக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை செவ்வாயோட நட்சத்திரம் இந்த மாதிரி நீங்கள் சம்மந்தப்பட்டு குறித்து கொடுக்கக்கூடாது. சரி, எந்த நாளில் குறித்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட நாட்களில் குறித்து கொடுங்க. வியாழக்கிழமை குறித்து கொடுங்க, குருவோட நட்சத்திர நாளில் குறித்து கொடுங்க. இப்போ அந்த இடத்துல குருவுக்கு வந்து உச்சமாக போகிறார். அப்போ நாலாம் பாவத்தை டச் பண்ணும்போது குரு வந்து நல்ல பலனை கொடுப்பார். அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் திசையில் ஒருத்தர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அந்த ஏழு வருடங்கள் வந்து வீடு கட்ட முடியாது. அந்த ஏழு வருடத்தில் அவங்களுக்கு என்னென்னா இப்போ நோயை நோயை பற்றி இப்போ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் வந்து இருதய சிகிச்சை பண்ணுறதுக்கு செவ்வாய் திசையில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆனால் சரியாகாது. செவ்வாய் எதுக்கு மருத்துவத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா இங்கே நீசமாக போகிறனால மாத்திரை மருந்து சாப்பிடக்கூடிய நாட்கள்லாம் செவ்வாய்க்கிழமை குறித்து கொடுக்காதீங்க. ஆப்ரேஷனுக்கு குறித்து கொடுக்காதீங்க, வீடு கட்ட குறித்து கொடுக்காதீங்க, வண்டி வாங்கினதுக்கு குறித்து கொடுக்காதீங்க. இந்த மாதிரி மைனஸாக நீங்கள் வந்து செவ்வாயை வச்சே நீங்கள் பலன் சொல்லிட்டு போயிடலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக போனால குருவோட நாட்கள் எல்லாமே கொடுங்க. சரிங்களா? அப்போது செவ்வாயை எந்த நாளில் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அது பத்தாம் பாவத்தில் தான் உச்சமாக போகிறார். அப்போ அவருக்கு தொழில் குறித்து கொடுக்குற நாட்கள் வந்து செவ்வாயோட நாட்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி மைனஸ் குரு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மைனஸாக போயிடும். அப்படி இப்போ நீ நாலாம் பாவத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி எதை இயக்கம் பண்ணும் எதை இயக்கம் பண்ணாது இந்த ஒரு விஷயம் நீங்கள் எல்லா பாவத்துக்குமே போட்டு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு பாவம் மட்டும் சொல்லியிருக்கேன். நீங்கள் பன்னெண்டு பாவத்துக்கும் எங்கே யார் நீசமாக போகிறா யார் உச்சமாக போகிறா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ குரு திசையில் ஒருத்தர் வராரு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து தொழில் கேட்டாங்கன்னா நீங்கள் குரு திசை வந்து குறித்து தரக்கூடாது. பதினாறு வருஷம் தொழில் குரு திசையில் சிறப்பாக இருக்காது.
ஏன் வேலை செய்யாமல் எப்படி தான் இருக்கிறது? ஆனால் கூலி வேலைக்கு போனால் தப்பிச்சிக்கலாம். குரு நல்ல நிலைமையில இருந்தாலும் காலபுருஷனுக்கு பத்தில் குரு நீசமாக போகிறார். அதனால் குருவோட திசையில் அவருக்கு வந்து பெருசாக சிறப்பாக இருக்காது. குரு திசை அருமையாக இருக்குன்னு சொல்லுவோம், ஆனால் அந்த தான் பிரச்சனையாக உருவாக்கிட்டு போயிடும். சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா சரம் சிரம் உபயம், தர்மம் கர்மம் காமம் மோட்சம். இப்போ தர்மம் கர்மம் மாச்சம் மோட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடக வீடு எந்த வீடாக வருது? மோட்ச வீடாக வருது. சரல்ல சரசிரத்தில் சரமாக வரும். அதாவது தனுசு லக்னம், அதாவது மேசம் சிம்மம் தனுசு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தர்மமான். இந்த ஜென்மத்தில் எதுவாக பிறக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, தர்மத்தை செய்ய போகிறாங்களா, கர்மத்தை செய்ய போகிறாங்களா, இல்லை மோட்சத்தை போகிறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை வந்து சுருக்கமாக வந்து இந்த விஷயத்தில் நீங்கள் தெரிஞ்சுங்க. சரசிரம் உபயத்தை வச்சு நம்ம என்ன சொல்லலாம்னா, உடல் சார்ந்த பிரச்சனை வரப்போகுதா, அவங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனை வரப்போகுதா, இல்லை வந்து ஆத்மா சார்ந்த பிரச்சனை வரப்போதான்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ தெரிஞ்சால் தான் நம்ம பலன் ஈஸியாக சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது சர சரல கணக்க சரம் சிரம் உபயம். சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆத்மகாரகன்னு சொல்கிறோம். அப்போது உடலில் உள்ள எல்லாமே முக்கியமான விஷயம் உயிர். இந்த உயிருக்கு காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியனாக வரும். அப்படி அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மனசுக்கு காரகனாக வரும். அப்படி இந்த மனசு வந்து ஒருத்தருக்கு நல்ல நிலைமையில இருக்கா இல்லையான்னு வந்து சந்திரனை வச்சு நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். புதன் எடுத்துக்கிட்டோம்னா அறிவு, அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே புதன் தான். இந்த புதனை வச்சு தான் புதன் எந்த நிலைமையில இருக்காரு, ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்காரா, நீசமாக மறைஞ்சு போயிட்டாரா, நல்ல நிலைமையில இருக்காரா பார்த்துட்டு அஸ்தங்காமல் இருக்காரா, அப்போ அவருக்கு புத்தி எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத புதனை வச்சு சொல்லணும். அதே மாதிரி நல்ல எண்ணம் இருக்கா, தர்மம் பண்ணக்கூடிய எண்ணம் இருக்கா இல்லையான்னு யாரை வச்சு சொல்லணும்? குரு வச்சு சொல்லணும். குரு வச்சு சொன்னோம்னா அவரோட எண்ணங்கள் எப்படி இருக்குது, எண்ணம் போல் வாழ்க்கை இருக்கிறது குரு வச்சு நம்ம பார்த்து சொல்லணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உழைப்பு, திறமை, இங்கெல்லாம் யார்கிட்ட பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிட்ட இருக்குது. இந்த செவ்வாய் பகவான் எப்படி இருக்காரு, எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு அவரோட திறமையும் உழைப்பும் அவருக்கு வந்து செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படிங்கிற ஒரு திறமை வேலையான கொடுக்கறது செவ்வாயை வச்சு சொல்லணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகம், சுகபோக வாழ்க்கைக்கு யாரு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வர. அப்படி மெயினாக ராகு வந்துடும். அப்படி ராகு பார்த்தீங்கன்னா ராகுவும் சுக்கிரன் சேர்ந்து தான் ஒரு மனிதனோட சுகபோக வாழ்க்கைக்கு அருமையாக வந்து அவங்க அட்டகாசமாக விளாண்டுட்டு போயிடுவாங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா தோக்கணுமா அப்படி பார்த்தீங்கன்னா ராகு சுக்கிரனை வந்து ரொம்ப நம்ம பார்த்துக்கணும். அவங்க தான் மூணு ஏழு பதினொன்றில் மாட்டியிருப்பாங்க. மூணு ஏழு பதினொன்று பார்த்தீங்கன்னா அவரோட நட்சத்திரங்கள் வந்து முழு நட்சத்திரமாக இருக்கும், முழு நட்சத்திரமாக இருக்கும். அப்போது அந்த சுகபோக வாழ்க்கைக்கு ராகு சுக்கிரன் ரொம்ப முக்கியமாக போகிறாங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மோட்சத்தை வந்து யார் கையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோட்சக்காரகன் யாருங்க? ஞானக்காரகன் யார்? மோட்சக்காரகன் ஞானக்காரகன் வேற, மோட்சக்காரகன் வேற. சரிங்களா? இப்போ மோட்சத்தை வந்து நாலு எட்டு பன்னெண்டில் கொடுத்துருக்காங்க, மோட்ச வீடாக கொடுத்துருக்காங்க. நாலு எட்டு பன்னெண்டு மோட்ச வீடாக கொடுக்குறதுனால இந்த நாலாம் வீட்டில் பாருங்கள், எட்டாம் வீட்டில் பாருங்கள், பன்னெண்டாம் வீட்டில் பாருங்கள், யாரோட முழு நட்சத்திரம் இருக்கும்?
சனியோட சனி இருக்கார். அப்போ முழுமையாக அங்கே யார் இருக்கிறா? இப்போ காலபுருஷன் பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா புதன் நீசமாக போயிடுவார். அப்போ புதன் வந்து அங்கே செயல் இழந்துறாரு. ச குருவோட நட்சத்திரம் ஒரே ஒரு நட்சத்திரம் தான் இருக்கும், ஒரு பாதம் மட்டும் தான் அங்கே இருக்கும், ஒன்பதாம் பாதம் மட்டும் அங்கே இருக்கும். அப்போ வந்து அங்கே பவர் யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா சனி பகவான் தான். காலபுருஷனுக்கு மோட்சக்காரகன் சொல்லக்கூடியவர் சனி பகவானே. இந்த சனி பகவான் வச்சு தான் நீங்கள் உங்களோட மோட்சக்காரன் என்ன விஷயங்கள் நம்ம கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். அதே மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னங்கய்யா, கர்மாக்காரகன், தொழில்காரகன், ஆயுள்காரகன் எல்லாமே அவர் தாங்கய்யா. காரகம் காரகம் நிறையா இருக்குங்கய்யா. அந்த மோட்சத்துக்கு மட்டும் அவர் தான் மெயினான காரங்க, சரிங்களா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து ஜாதகம் பார்க்க நம்மக்கிட்ட வரவங்க நம்ம எப்படி பலன் சொல்கிறது எடுக்கிறது ரொம்ப தடுமாற்றத்தில் முழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போது சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க மூணு பேர்த்துக்கு தான் டாப் அண்ட் டவுன் விஷயமா இருக்குது. இவங்க மூணு பேர் யார் யார் எங்கெங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, வரக்கூடியவங்க எந்த கர்மாவில் இருக்காங்க, தர்மம் செய்ய பிறந்திருக்காங்களா, கர்மம் செய்ய போகிறாங்களா, உடல் சார்ந்த பிரச்சனையா மனம் சார்ந்த பிரச்சனையான்னு ஈஸியாக சொல்லி போடலாம். அஸ்வினி மக மூலம். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ராகு நட்சத்திரம், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த ஆறு நட்சத்திரத்தில் ராகு பகவானோ அல்லது கேதுவோ அடுத்தது சனி பகவானோ இவங்க மூணு பேரும் இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் அவங்க வந்து இப்பிறப்பில் வந்து ரொம்ப துன்பப்பட்டு அவதிப்பட்டு கஷ்டப்பட்டு வாழக்கூடிய நேரங்காலம் அதுதான். ஜாதகத்தில் நம்ம ஈஸியாக பலனக்கூடிய விஷயம் ராகு, கேது, சனி இவங்க வந்து அஸ்வினி மகம் மூலம், திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திர ஆறு நட்சத்திரத்தில் சனி பகவான் நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா அது மோட்சத்துக்கு போய் கொண்டு போய் விட்டுரும். ஆனால் இவங்க நட்சத்திரம் ஆறு நட்சத்திரம்னா தொல்லை தரக்கூடியது. ராகுவோட நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரமும் தொல்லைப்பட்டு இந்த ஜென்மத்தில் பூலோகத்தில் பிறந்து மனம் சார்ந்த விஷயமா அல்லது ஆய் ஆத்ம சார்ந்த விஷயமா, அடுத்து வந்து இந்த உடல் சார்ந்த விஷயமா, ஒருத்தர் வந்து உடலால் பிரச்சனை வருது அப்படின்னா ஓகே சார், இந்த மூணு நட்சத்திரங்க பார்த்தீங்க, ஆறு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள வந்து கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ராகு கேது நட்சத்திரம் எங்கெங்கே இருக்கும் பாருங்கள், ரொம்ப துல்லியமாக இருக்கும்.
அந்த நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பார்க்கணும்.
எந்த கிரகம் இருந்தாலும் இந்த ஆறு நட்சத்திரத்துலையும் எந்த கிரகம் மாட்டினாலும் சரிங்க, அந்த திசா புத்தி அவங்களுக்கு சரியாக இருக்காது. அதே மாதிரி திசா புத்தியில் சனி திசை ராகு புத்தி, ராகு திசையில் சனி புத்தி வந்துட்டா துன்பத்தையே சொல்லுங்கள், ஒரு இன்பமும் அங்கே நடக்காது. ஒரு வீட்டில் பிரச்சனை வரக்கூடியது அப்படின்னு அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சனி திசை ராகு புத்தி, அது மைண்டில் வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். குரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் திசை புத்தி நடக்குது பாருங்கள். குருவும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறு எட்டாக வரக்கூடியவங்க. குரு சந்திரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறு எட்டாக வரக்கூடியவங்க. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சூரியன் சூரியன் சந்திரன், சூரியன் சனி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாக வரக்கூடியவங்க. இந்த மாதிரி விஷயம் கிரக இணைவு திசாபுத்தி வரும்பொழுது ரொம்ப சிரமத்தை தரும். இந்த இது வந்து பேசிக் ரூல் தெரியாமல் நீங்கள் வந்து காலபுருஷ தத்துவம் தெரியாமல் நீங்கள் வந்து பலன் சொல்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இது வரைக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்து ரமேஷ் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, மாரப்பனையா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.